ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்வில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் நான் கேட்டது கேட்டவாறு, நான் நினைத்தவாறு, நான் ஆசைப்பட்டவாறு, நான் வேண்டியவாறு நடக்க வேண்டும் என்று நீ கேட்கிறாய். ஆனால் நான் நினைப்பது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும், எல்லாவற்றிலும் நீ சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைக்கிறேன். இது இரண்டில் எது நல்லது? நீயே யோசித்துப்பார். நீ கேட்டதை கொடுத்தால் உனக்கு அந்த நிமிடம் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதை வைத்திருக்கும் பொழுது எதிர்காலத்தில் நீ அனுபவிக்கப் போகும் துன்பம் என் கண்களில் நிழலாடுகிறது. அதனால்தான் அம்மா சில விஷயங்களை உனக்கு தராமல் தள்ளி போடுகிறேன். எதற்காக தெரியுமா? இந்த தள்ளி போடும் காலத்தில் நீ அந்த துன்பத்தை உணர்ந்து வருவாய், அல்லது இந்த காலம் உன்னை அதை மறக்கச் செய்யும் என்பதற்காகத்தான். சமாதானமும் செய்கிறேன். நீ கேட்டதை விட வேறொன்றை தந்து உனக்கு சமாதானம் செய்கிறேன். ஆனாலும் நீ வளர்ந்த பிள்ளையாகிவிட்டாய். நீ கேட்டதுதான் வேண்டும் என்பதில் உறுதியாயிருக்கிறாய். தங்கமே, தன் குழந்தை அழுது அடம் பிடிக்கிறார் என்பதற்காக ஒரு தாய் கூரிய கத்தியை வாங்கி கொடுக்க முடியுமா? அந்த குழந்தைக்கு அதை பார்க்க ஆசையாக இருக்கும், அதை விளையாட மிகவும் பிடிக்கும் என்று அடம் பிடித்து அம்மாவிடம் கேட்கும். அம்மாவுக்கு தெரியும், அதை வைத்து விளையாடும் பொழுது தனது குழந்தைக்கு காயம் ஏற்படும் என்று, இது ஆபத்தான ஒன்று என்று அம்மா உணர்ந்ததால் அதை நிச்சயம் வாங்கி கொடுக்க கூடாது என்று மனதில் திட்டம் போட்டுவாள். ஆனாலும் அந்த குழந்தைக்கு புரியுமாறு கூறினாலும் அது குழந்தையாய் இருப்பதால் புரிந்து கொள்ள இயலுவதில்லை. அதற்காக அதை சமாதானம் செய்வதற்காக வேறு பொருளை வாங்கி கொடுப்பாள், அல்லது அதை வேடிக்கை காட்டி அதன் மனதை மாற்ற முயற்சி செய்வாள். இதற்கு பெயர் ஏமாற்றும் வேலை அல்ல. இதை நீ நன்றாக உன்னில் யோசித்துப்பார். ஒரு தாய் தன் குழந்தையை ஏமாற்றி அது கேட்டதை வாங்கி கொடுக்காமல் இருக்கிறாள், இவளெல்லாம் ஒரு அன்னையா என்று கூறுவாயா? அல்லது குழந்தை அடம் பிடிப்பதற்காக அதை கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து விடலாமா என்று கூறுவார்களா?
தாய் என்ன செய்வாள்? நிச்சயம் வாங்கி கொடுக்க மாட்டாள். சமாதானம் சொல்லி வேடிக்கை காட்டி வேறு பொருளை வாங்கி கொடுத்து அந்த நாட்களை கடத்துவாள். எப்படியாயினும் அந்த கூரிய கத்தியை வாங்கி கொடுக்க மட்டும் மாட்டாள். வாங்கி கொடுத்தாலும் ஆபத்து, கொடுக்காவிட்டாலும் ஊர் பேசும் என்று நினைப்பாளா? இல்லை. கொடுத்தால் தன் குழந்தை பாதிக்கப்படும் என்பதில் தீர்மானமாய் தீர்க்கமாய் இருப்பாள். அது குழந்தையாய் இருக்கும் பொழுது வேடிக்கை காட்டுவதிலும் வேறு பொருளை வாங்கிக் கொள்வதிலும் சமாதானம் ஆகிறது. ஆனால் நீ இப்பொழுது வளர்ந்த பிள்ளையாகிவிட்டாய். இந்த அம்மா உனக்கு செய்வதை புரிந்து கொள்ளும் வயது வந்துவிட்டது. ஆனாலும் சிறு பிள்ளை போல் பிடிவாதம் செய்கிறாய். தங்கமே, வாழ்க்கையில் ஒரு விஷயம் நீ கேட்டு அம்மா கொடுக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் இருக்கிறது. அது அந்த நேரம் வரும் பொழுது நீ புரிந்து கொள்வாய். நல்ல வேளை அம்மா அதிலிருந்து என்னை காப்பாற்றி இருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்வாய். இன்று இந்த நிமிடம் உனக்கு அந்த நிலை பயங்கர மனவேதனையை அளிக்கும். நாம் கேட்டதை கொடுக்கவில்லையே, நாம் இப்படி தவித்து கொண்டிருக்கிறோமே, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோமே, அம்மா எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாளே, நமக்கு எதுவும் இறைசக்தி உதவி செய்யவில்லையா, அம்மா நம்மை எதையும் செய்ய தரமாட்டாளா, அம்மா நம்மளுக்கு அருள் புரிய மாட்டாள் போல் என்று உன்னை நீயே தாழ்மைப்படுத்திக் கொள்வாய். ஒருவேளை நாம் வணங்கும் விதம் தவறோ, நேர்த்திக்கடன் எதுவும் குறைவைத்து விட்டோமோ, அம்மாவை இன்னும் ஆழமாக வேண்ட வேண்டுமோ என்று உன்னை நீயே சந்தேகப்பட்டு கொள்வாய். தங்கமே, அவ்வளவெல்லாம் தேவையில்லை. அம்மாவிற்கு அன்பு மட்டும் போதும். என்னை நீ மனதார நினைத்து அம்மா என்று அழைத்தாலே போதும். உனது அத்துணை தேவைகளையும் ஓடோடி வந்து செய்வேன். உனக்கு தேவையானதை, உனக்கு நிம்மதி தருவதை, உனக்கு சந்தோஷத்தை தருவதை மட்டும் செய்வேன். இன்றளவும் அனைத்தும் நன்மையாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று நடக்கவில்லை என்றால் அதுவும் நன்மைக்காகத்தான் என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொள். நேரம் வரும்பொழுது நிச்சயம் நீ புரிந்து கொள்வாய். அம்மா உன்னுடன் தான் இருக்கிறேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வாய். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.